மயிலம் மண்டல தலைவர் அவர்களையும், திரு கே காமராஜ் இந்தியர் வட்டார தலைவர் ஜோன் 37 அவர்களையும், மற்ற ஏனைய ரைட் சங்கத்திலிருந்து வந்திருக்கும் எங்களது ரைட்ஸ் நண்பர்களையும், கண்ணொளி வழங்கிய நபர்களின் குடும்பத்தார்கள்.
கோவை போது பாதுகாப்பாக அவர்களுக்கு அருந்தொழில் வாழ்த்து கொடுத்து இறைவன் துணையை வேண்டிக் கொள்கிறோம். அவ்வப்போது விடுதலை, விவேகம் ஆகியவை நம் நாட்டின் பாதுகாப்பாகிவிடும். Thank you.
உலக அமைதிக்காகவும் கண்தானம் செய்தவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையவும் அனைவரும் ஒரு நிமிடம் மௌன பிரார்த்தனை.
20 ஆண்டுகளாக அதில் இணைந்திருக்கின்றேன். இவர்களுடைய செயல்பாடுகளில் நானும் கலந்து கொண்டிருக்கின்றேன். பல்வேறு உதவிகள் செய்வதற்கு என்னால் முடிந்த உதவிகளையும் செய்திருக்கின்றேன். இருந்தாலும் நீங்கள் செய்திருக்கின்ற உதவி என்பது மிகப்பெரிய ஒரு தாராளமான உதவி. இங்கே அமர்ந்திருக்கின்றவர்களை பார்க்கின்ற பொழுது இங்கே கண்களை தானம் கொடுத்த உங்கள் உறவுகளுடைய ஆன்மா இறைவனின் திருவடி நிலையில் இளைப்பாற வேண்டும். நீங்கள் பெருந்தன்மையோடு கருவிழி இழந்த, கருவிழி கோளாறு ஏற்பட்ட நபர்களுக்கு, மக்களுக்கு கண்கள் பார்வை கிடைப்பதற்கு உங்கள் உறவுகளுடைய கண் கருவிழிகளை தானமாக எடுத்துக்கொள்வதற்கு நீங்கள் அனுமதி கொடுத்திருக்கிறீர்கள். அதை நம்முடைய அருமை சகோதரர் அரிமா கணேஷ் அவர்கள், டாக்டர் கணேஷ் அவர்கள் இந்த அற்புதமான வேலையை ஒரு தொலைநோக்கு திட்டத்தோடு, ஒரு சேவை மனப்பான்மையோடு 4729 கண் தானங்களை இன்றைக்கு பெற்று கிட்டத்தட்ட 19,000 பேர்களுக்கு ஒளி கிடைப்பதற்கு உதவி இருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய செயல் இன்றைக்கு மிகப்பெரிய மகத்துவமானது, மரியாதைக்குரியது, பாராட்டுக்குரியது. ஆகவே தான் நான் பேசுகின்ற பொழுது கிராக்கர் சிட்டி அரிமா சங்கத்துடைய பட்டய தலைவர் என்று சொன்னோம். இன்றைக்கு இந்தியாவிலே 30 லட்சத்துக்கு அதிகமான கருவிழி பார்வை இழந்த ஆண் பெண் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் எந்த வைத்தியம் செய்தாலும், எந்த ஆபரேஷன் செய்தாலும் கண் பார்வை கிடைக்காது. அவர்களுக்கு கண் பார்வை கிடைக்க வேண்டும் சொன்னால் ஒரே வழி கருவிழி மாற்று அறுவை சிகிச்சை. அதற்கு யார் கொடுக்க வேண்டும்? இறந்தவருடைய கண்களை தானமாக பெற்றால் தான் கொடுக்க முடியும். இறந்தவர் கொடுக்க முடியாது கண்களை தானமாக. அவர் சொல்லி செல்லலாம், என் இறப்புக்கு பின் என் இரு கண்களையும் தானமாக கொடுக்கிறேன், அதை எடுத்துக்கொள்ள சொல்லி மகனிடத்திலே.
தன்னுடைய பிள்ளைகளிடத்தில் சொல்லலாம், இருந்தாலும் பிள்ளைகள் அதற்கு சம்மதிக்கவில்லை. அப்போது பக்கத்தில் இருப்பவர்கள் சொல்வார்கள், எதுக்கப்பா இதெல்லாம் வேலை, தேவையில்லாத வேலை என்று சொல்வார்கள். இதையெல்லாம் தாண்டி எல்லோற்றையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டு தன்னுடைய உறவு, தகப்பன், தாய், அண்ணன், தம்பி, இவருடைய கண்கள் தானமாக கொடுக்கப்பட்ட உங்களுடைய உறவுடைய கண்கள் எங்கேயோ ஒருவருக்கு இன்றைக்கு ஒளியை கொடுத்துக் கொண்டிருக்கிறது. உங்கள் உறவுகள் எங்கேயோ உலகத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இத்தனை தியாகங்கள் செய்தவர்கள் இங்கே யார் என்று பார்த்தால் ஒரு சாதாரண சாமானிய மக்கள் தான் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். ஒரு மிட்டா மிராஸ்தார் வீட்டை சேர்ந்தவர்கள் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஒரு உழைப்பாளி குடும்பத்தை சேர்ந்தவர்கள், ஒரு நடுநிலை குடும்பத்தை சேர்ந்தவர்கள், உங்களுக்கு தான் உதவ வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. ஆனால் நீங்கள் கொடுத்த, உங்கள் உறவுகள் கொடுத்த அந்த கண்தானமானது மிட்டா மிராஸ்தாருக்கும் போயிருக்கும், ஒரு பாட்டாளிக்கும் போயிருக்கும், ஒரு படைப்பாளிக்கும் போயிருக்கும், ஒரு உழைப்பாளிக்கும் போயிருக்கும், ஒரு தொழிலாளிக்கும் போயிருக்கும், ஒரு நெசவாளிக்கும் போயிருக்கும், ஒரு விவசாயிக்கும் போயிருக்கும். உலகம் முழுக்க வாழ்கின்ற எந்த பகுதியில் யாருக்கு தேவையோ அரவிந்த் கண் மருத்துவமனை தமிழ்நாட்டிலே நம்முடைய பகுதியிலே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு சிறப்பு வாய்ந்த கண் மருத்துவமனை. அங்கேதான் இவர் தானமாக கொடுக்கிறார். இவர் வேற எங்கும் இந்த கண்களை எடுத்து, கருவிழிகளை எடுத்து வேற எங்கேயும் கொடுப்பது கிடையாது. இவர் நினைத்திருந்தால் சில பிரைவேட் கண் மருத்துவமனைகள் உங்களுக்கு ஆம்புலன்ஸ் தருகிறோம், உங்களுக்கு உதவியாக ஆட்களை தருகிறோம், எங்கள் கண் மருத்துவமனைக்கு நீங்கள் கண்களை தானமாக பெற்றுக் கொடுங்கள், உங்களுக்கு உதவியாக நாங்கள் சில ஆட்களை அனுப்பி அந்த கண்களை எடுப்பதற்கு துணையாக இருப்போம் என்று சொன்ன நேரத்தில் கூட இவர் மறுத்து அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு கொடுக்கிறார் என்று சொன்னால் அவருடைய ஒரே 10% வருமானத்தை இதற்காக, இந்த தொழிலுக்காக, இந்த சேவையாக செய்து வருகிறார். ஆகவே கண் மருத்துவ அரவிந்த் கண் மருத்துவத்தின் வாயிலாக பல பேர் பரிசு செய்யப்பட்டவர்களுக்கு அங்கு கண் போகிறது. உங்களுடைய கண், நீங்கள் ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவராக இருப்பீர்கள், உங்களுடைய உறவுடைய கண் தானமாகி இன்னொரு சமுதாயத்தை சேர்ந்த ஒரு இளைஞருக்கு பார்வையை கொடுக்கும். ஆக இது ஒரு சமூக நீதியுடைய புரட்சியை இறந்ததுக்கு பின்பும் மரணத்தை அடைந்ததுக்கு பின்பும் அவர் உங்களுடைய உறவுகள் சமூக நீதியுடைய புரட்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவராக இருப்பீர்கள், வேறு சமுதாயத்தை சேர்ந்த யாருக்கு போதும் தெரியுமா? உங்கள் சொந்த பந்துக்காக கண்ணை கொடுக்கிறீர்கள். ரத்தம்னா யாருக்குன்னா கொடுத்துடலாம், ஆனால் கண் யாருக்கு பதிவு செய்யப்பட்டவர்களுக்கு தான் கொடுக்க முடியும். அங்க போய் சேர்கிறது, கண் பார்வை அடைகிறார்கள். முன்பெல்லாம் ஒரு இறந்தவருடைய கண்களை எடுத்தால் 2 பேருக்கு கண் தானம் பண்ணலாம், இப்ப 4 பேருக்கு பண்ணலாம். அந்த கருவிழியவும் ரெண்டா கிழிச்சு அப்படி மாட்டிட்டாங்க. 4 பேருக்கு கண் பார்வை கொடுக்கலாம்னு சொல்றாங்க. இவரே சொல்றாரு. அப்ப 4 30,000 பேர், 30 லட்சம் பேர் இன்னைக்கு கருவிழி இல்லாம, கருவிழி கோளாறால் சத்தான உணவு இல்லாமல், அதாவது மருந்துகள் கண்களை தாக்கி கண் பார்வை இழந்தவர்கள் இன்றைக்கு கண் பார்வை பெறுகிறார்கள். குஜராத்திலே, இந்தியாவிலே குஜராத்திலே தான் இந்த கண்தானம் அதிகமாக நடக்கின்றது. அதற்கு அடுத்து தமிழ்நாட்டில் சிவகாசியில தான் நம்முடைய கிராக்கம்பட்டி அரிமா சங்கம் அன்பு சகோதரர் அரிமா கணேசன் அவர்களும் தனசேகர் அவர்களும் ராமர் அவர்கள் அவரோடு இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு மணிக்கு தொலைபேசி வாயிலாக தகவல் சொன்னால் கூட அரை மணி ஒரு மணி நேரத்திலே அந்த இடத்துக்கு போய் கண்களை தானமாக பெறுகின்ற பணியை 10 நிமிடங்களிலே முடித்து விட்டார். ஆக இவருடைய சேவை என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நம்மெல்லாம் 10 மணிக்கு படுத்தாச்சுன்னா காலையில தான் எந்திரிப்போம், இல்லை போனில் தான் பேசுவோம். இவர் காரை எடுத்துட்டு இவங்களே போறாங்க. இவர்களுக்கு என்ன இதுல இருக்கு? ஒரு மன திருப்தி, ஒரு மன அமைதி. யாரோ ஒருவருக்கு, இனம் தெரியாத ஒருவருக்கு, உலகத்திலே நாம் பார்க்காத ஒருவருக்கு கண்களை தானமாக நாம் எடுத்து கொடுக்கின்றோம். உங்களுக்கு என்ன மன நிம்மதி? உங்களுடைய உறவுகள் இந்த உலகத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறார். இப்போது சமீபத்தில் நடந்த ஒரு கண்தானம் உலகத்தினுடைய, இந்தியாவுடைய, ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஒரு மகிழ்ச்சிக்கு ஆழ்த்தியிருக்கிறது. திரைப்பட நடிகையாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கணேசனோடு சிவாஜி கணேசனோடு நடித்த அபிநய சுந்தரி என்ற சரோஜா தேவி அவர்கள் 10-20 நாளுக்கு முன்னாடி இறந்து விட்டார்கள். அவர் தன் கண்களை தானம் செய்திருக்கின்றார். 2 கண் கருவிழிகளை எடுத்து 4 குழந்தைகளுக்கு கண்கள் தானமாக பொருத்தப்பட்டு அவர்கள் உலகத்தை பார்த்து விட்டார்கள். அந்த செய்தி பத்திரிகையில் வருகிறது. சரோஜா தேவி அவர்கள் இறந்து விட்டார்கள். இறப்புக்கு பின்பு அவருடைய கண்கள் தானமாக பெறப்பட்டு 4 குழந்தைகளுக்கு, கருவிழி பார்வை குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கு கண்கள் தானமாக பொருத்தப்பட்டு கண்கள் தெரிந்து அந்த பிள்ளைகள் உலகத்தை பார்க்க ஆரம்பித்தார்கள். உலகத்தை அந்த குழந்தைகளுடைய வடிவிலே பார்ப்பார்கள். ஆக கடவுள் இறக்கின்ற நேரத்தில் கூட உதவி செய்வதற்கு ஒரு வாய்ப்பு மனிதனுக்கு கொடுத்திருக்கிறார். அது கண்தானம் தான். அந்த கண்தானத்தை நம்முடைய டாக்டர் அரிமா கணேஷ் அவர்கள் அற்புதமாக நிகழ்த்தி வருகிறார், செய்து வருகிறார். நீங்கள் அத்தனை பேர் இங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க, இங்க அமர்ந்திருக்கிறீங்க. உங்களுடைய தாயார் இல்ல தந்தையார், உங்களுடைய அண்ணன் அல்லது தம்பி அல்லது சகோதரர் இல்லைன்னா உறவுகள் யாராவது ஒருத்தருக்காக நீங்கள் உதவி செய்து கண்தானத்தை பெற்று கொடுத்திருக்கிறீர்கள். அதற்குரிய அங்கீகாரத்தை பெறுவதற்காகவும் உங்களுக்கு அளிப்பதற்காகவும் உங்களை வாழ்த்துவதற்காகவும் நாங்கள் வந்திருக்கின்றோம். இங்கே பல பகுதிகளைச் சேர்ந்தவர் வந்திருக்கின்றீர்கள். நீங்கள் அத்தனை பேரும் இறைவனுடைய குழந்தைகள்.
ஆண்டவனின் பிள்ளைகள். அதனால்தான் தாராள மனதோடு நீங்கள் கண்களை தானம் செய்ய வந்திருக்கின்றீர்கள், தானம் செய்திருக்கின்றீர்கள். உங்கள் இறந்த உங்களுடைய உறவுகளும் ஆன்மா நிச்சயமாக கடவுளுடைய மடியிலே தான் இளைப்பாறும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை இறைவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற காரணத்தினால் நீங்கள் உதவியாக பலருக்கு ஒளியை கொடுத்திருக்கின்றீர்கள். நீங்கள் வாழ்க, உங்களுடைய சந்ததிகள் வாழ வேண்டும், உங்கள் குடும்பம் வாழ வேண்டும், உங்களுடைய இந்த தான தர்மங்கள் சிறக்க வேண்டும் சொல்லி உங்களை போன்றவர்களுக்கு நாங்கள் என்றைக்கும் உதவியாக, பலமாக, பக்க பலமாக நாங்கள் இருப்போம். இது போன்ற தான தர்மங்கள் நாட்டில் அதிகமாக வர வர வகுப்புவாதம், இனவாதம், மதவாதம் எல்லாம் ஒழிந்து நாட்டில் தர்மம் தலைதூக்கும் என்று சொல்லி இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த கிராக்கர் சிட்டி அரிமா சங்கத்திற்கும் நம்முடைய அன்பு சகோதரர் சிவகாசி பிரைட் மிஷன் சாரிட்டபிள் ட்ரஸ்டுடைய தலைவர், எங்களுடைய பட்டாசு நகரத்தினுடைய பட்டய தலைவராக இருக்கின்ற அரிமா ஜே கணேஷ் அவர்களுக்கு நன்றி, நன்றி என்று சொல்லி அவரோடு எந்த நேரத்திலும் உடனிருந்து உழைக்கின்ற அரிமா தனசேகரன் அவர்களுக்கும் அரிமா ராமர் அவர்களுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லி எங்களுடைய இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு இங்கே வந்து என்னை எல்லாம் அதிகமாக கொஞ்சம் உயர்த்தி பேசியிருக்கின்ற எங்களுடைய அன்பு சகோதரர் அரிமா.